மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து இயேசு நமக்காக சாபமானார். நியாயப்பிரமாணத்தின் சாபத்தை நம்மை விட்டு நீங்கலாக்கி அவர் மீட்டுக் கொண்டார். இப்பொழுதும் இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல நான் பேசுகிறேன். உங்க வாழ்க்கையில காணக்கூடிய அத்தனை சாபங்களும் சாபக்கட்டுகள் உங்களை விட்டு விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எப்படிப்பட்ட சாபங்கள் உங்களை தொடர்ந்து வரும் என்று சொன்னாலும் இயேசுவின் நாமத்துல அத்தனை சாபக்கட்டுகளையும் இப்பொழுது விலகி போகும். சாபத்துல பிடிபட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது விடுதலை. சாபத்துக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இப்பொழுது விடுதலை. தலைமுறை தலைமுறையாய் வருகிற சாபங்கள், தலைமுறை தலைமுறையாக உங்களை தொடர்ந்து வரக்கூடிய சாபங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது விலகட்டும். தலைமுறை தலைமுறையா வரக்கூடிய அத்தனை சாபங்களும் உங்களை விட்டு விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எப்படிப்பட்ட சாபமும் இனி உங்கள் வாழ்க்கையிலே இல்லாமல் போவதாய், உங்கள் வாழ்க்கையிலே இனி இல்லாமல் போவதாய். சாபத்திலிருந்து உங்களுக்கு இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது விடுதலை. சாபத்திலிருந்து, சாப கட்டுகளிலிருந்து இயேசுவின் நாமத்திலே இப்பொழுதே உங்களுக்கு விடுதலை. இப்பொழுதே உங்களுக்கு விடுதலை இயேசுவின் நாமத்தினால். ஒரு சாபமும் இனி உங்க மேல இராது. இனி ஒரு சாபமும் உங்க வாழ்க்கையில இராது. இயேசுவின் நாமத்தை கொண்டு நான் பேசுகிறேன். சாப பிசாசுகள், சாப கட்டுகள் அத்தனையும் இப்பொழுது உங்களை விட்டு இயேசுவின் நாமத்திலே விலகட்டும்.